ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஒரு முறையும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம வந்து கப்பு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னோக்கி போகும்போது குறுக்க அந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி ஆஸ்திரேலியா வந்து குறுக்க குறுக்க வந்து நம்மளுடைய வெற்றியை பல தொடர்களில் வந்து பறிச்சிருக்காங்க. இப்போ திரும்பவும் இந்தியா ஆஸ்திரேலியா மோதுவதற்கான சூழல், அதுவும் வந்து ஃபைனலில் கூட இல்லை, செமிஃபைனலே நம்ம வந்து ஆஸ்திரேலியாவை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை கூட வந்து இப்போ வந்து வரலாம். அந்த மாதிரி தான் இப்போதைக்கு வந்து புள்ளிப்பட்டியல் வந்து இருக்குது. ஏன்னா வந்து இப்போ நம்ம குரூப் ஏல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்தியா நியூசிலாந்து ரெண்டு அணிகள் தான் செமிக்கு வந்து போக போகிறாங்க. ஆனால் வந்து முதலிடம் பிடிக்க போகிறது யார், ரெண்டாவது இடம் பிடிக்க போகிறது யார், ஆஸ்திரேலியா கூட மோத போகிறது யார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்தியா நியூசிலாந்து போட்டி முடிஞ்ச பிறகு தான் வந்து தெரிய வரும். அதே மாதிரி இப்போ நம்ம குரூப் ஏ விட்டுட்டு குரூப் பியை பார்த்தோம் அப்படின்னா குரூப் பியில் இப்போதைக்கு வந்து இங்கிலாந்து அஃபிஷியலாக வெளில போயிட்டாங்க. 3 இடம் அப்படின்னு பார்க்குறப்ப தற்போதைக்கு முதல் இடத்துல ஆஸ்திரேலியா அணி வந்திருக்காங்க, ரெண்டாவது இடத்துல சவுத் ஆப்பிரிக்கா இருக்காங்க, மூணாவது இடத்துல ஆப்கானிஸ்தான் வந்திருக்காங்க. இப்போ இதில் வந்து ஆப்கானிஸ்தான் அணியால் வந்து செமிஃபைனலுக்கு போக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ராக்டிக்கலாக பார்த்தோன்னா அதுக்கான வாய்ப்பு வந்து கிடையாது. ஏன்னா வந்து இப்போதைக்கு வந்து சவுத் ஆப்பிரிக்காவும் 3 பாயிண்ட்டு, ஆப்கானிஸ்தானும் 3 பாயிண்ட்டு. ஆனால் சவுத் ஆப்பிரிக்காவுடைய ரன் ரேட்டு ப்ளஸில் இருக்குது, பயங்கர ப்ளஸில் இருக்குது. இன்னொரு புறம் வந்து ஆப்கானிஸ்தான் மைனஸில் வந்து இருக்காங்க. இப்போ இங்கிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் வந்து சவுத் ஆப்பிரிக்கா தோத்தா கூட அவங்க ஆப்கானிஸ்தானை விட இன்னும் ரன் ரேட்டில் கம்மி ஆவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால் வந்து தோத்தாலுமே சவுத் ஆப்பிரிக்கா தான் வந்து போக போகிறாங்க செமிஃபைனலுக்கு. இன்னும் அந்த அந்த மேட்ச் முடிவு வந்த பிறகு தான் அதை வந்து அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆப்கானிஸ்தான் வந்து இன்னும் எலிமினேட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி வந்து ஹோல்ட் பண்ணி வந்து வச்சுருக்காங்க. அப்போ வந்து சவுத் ஆப்பிரிக்கா தோத்துட்டாலும் போயிடுவாங்க, ஓகே. ஒருவேளை ஜெயிச்சிட்டாங்கன்னா அப்படின்னா ஆல்ரெடி அவங்க ரன் ரேட் வந்து ப்ளஸில் தான் வந்துருக்கு. ஜெயிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக ரன் ரேட் இன்னும் அதிகரிக்க வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. அந்த வகையில் வந்து அப்போ ஃபஸ்ட்டு பிளேஸுக்கு சவுத் ஆப்பிரிக்கா வந்து போயிடுவாங்க. அப்போ வந்து முதல் பிரிவில் நம்மளும் நியூசிலாந்தும் இருக்கும், ரெண்டாவது பிரிவில் ஆஸ்திரேலியாவும் சவுத் ஆப்பிரிக்காவும் வந்து இருக்காங்க. அப்போ வந்து இந்த POINTS TABLE வச்சு பார்க்குறப்ப இன்னைய மேட்ச் முடிஞ்ச பிறகு, அதாவது வந்து சவுத் ஆப்பிரிக்கா இங்கிலாந்து மேட்ச் முடிஞ்ச பிறகு ஆஸ்திரேலியா முதல் இடத்த தக்க வச்சுக்கிறாங்களா இல்லை ரெண்டாவது இடத்துக்கு வந்து வராங்களா அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வந்துடும். அப்போ வந்து நம்ம நியூசிலாந்து ஜெயிக்கிறதுலாம் முக்கியம் கிடையாது, ஆஸ்திரேலியாவை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணக்கூடாது. அப்போ என்ன நடக்கணும் அப்படின்னா ஆஸ்திரேலியா முதல் இடத்துல இருந்தாங்கன்னா நம்ம ரெண்டாவது இடத்துல இருக்கணும், நம்ம ஆஸ்திரேலியா ரெண்டாவது இடத்துல இருந்தாங்கன்னா நம்ம முதல் இடத்துக்கு வந்து போகணும். அப்படி இருக்கிறது தான் நமக்கு வந்து நல்லது. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து நாக் அவுட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 2011 இருந்து 2011 நம்ம வந்து ஆஸ்திரேலியா கிட்ட தான் வந்து படுதோல்வி வந்து நம்ம வந்து சந்தித்தோம். அடுத்து வந்து 2015 திரும்ப ஆஸ்திரேலியா கிட்ட வந்து தோத்தோம். 2019 குரூப் ஸ்டேஜ்லேயே ஆஸ்திரேலியா கிட்ட தோத்தோம். 2023 வேர்ல்டு கப்பில் நம்ம வந்து ஆஸ்திரேலியா கிட்ட வந்து தோத்தோம். அடுத்து வந்து நமக்கு டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனலே ஆஸ்திரேலியா கிட்ட வந்து தோத்தோம். ஸோ இப்போ நமக்கு ரீசெண்டாக நடந்து முடிந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபிலையும் ஆஸ்திரேலியா கிட்ட படு அடி வந்து வாங்கியிருக்கோம். அப்போ வந்து தொடர்ந்து ஆஸ்திரேலியா கிட்ட நம்ம வந்து சொதப்பெல்லாம் வந்து ஆடிட்டு இருக்கோம். அதுவே சவுத் ஆப்பிரிக்கான்னு வரும்பொழுது ரெண்டு விஷயம் நமக்கு வந்து ஃபேவராக இருக்கும். ஒன்று, ஆல்ரெடி T20 world கப்பில் நம்ம சவுத் ஆப்பிரிக்காவை அடிச்சிருக்கோம். அப்போ இந்தியாவுக்கு எதிராக ஆடும் பொழுது ஆஸ்திரேலியா ப்ரெஷர் இல்லாமல் ஆடுவாங்க, பட் சவுத் ஆப்பிரிக்கா ப்ரெஷரோட ஆடுவாங்க. இன்னொரு புறம் சவுத் ஆப்பிரிக்கா இது வரைக்கும் வேர்ல்டு கப்பு சாம்பியன்ஸ் ட்ராஃபிலாம் வாங்கினதே கிடையாது. அந்த ஒரு அழுத்தம் அவங்களுக்கு வந்து இருக்கும். அப்போ அதை வச்சே வந்து அவங்க வந்து நம்மக்கிட்ட தோப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகம். அப்போ ஆஸ்திரேலியாவா சவுத் ஆப்பிரிக்காவா அப்படின்னு பார்க்குறப்ப சவுத் ஆப்பிரிக்கா கூட நம்ம செமி ஆடினா தான் ஃபைனல் போவதற்கான வாய்ப்பு வந்து பிரகாசமாக வந்திருக்கும். அப்போ ஆஸ்திரேலியா தொடர்ந்து இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குடைச்சலாக அச்சுறுத்தல் கொடுக்குற மாதிரி வந்திருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி.